கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்ஹோலி ட்ரினிட்டி முதல் நபராகிய உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்னும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை குறித்து நாம் பார்ப்போம். வெளிப்படுத்தல் 12வது அதிகாரம். சூரியனை அணிந்திருந்த அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்திரீ இஸ்ரேலையும் அல்லது சபையையும் கர்ப்பவதியான அந்த ஸ்திரீ சூரியனுக்கு இணையான இயேசு கிறிஸ்துவை அவள் அணிந்திருந்ததாகவும் அவருடைய பாதங்களுக்கு கீழே சூரியனுடைய வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் சந்திரனும் அவருடைய சிரசின் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடங்கள் 12 கோத்திரத்தை குறிப்பிடுகிறது. ஆதியாகமம் 37வது அதிகாரம் 9-10 வசனங்களில் யோசேப்பு தான் கண்ட தரிசனத்தில் சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கின என்று யோசேப்பு கூறியதை வெளிப்படுத்தல் 12:1 வசனத்தில் சூரியனை அணிந்திருந்த ஸ்திரீக்கு நிகராக அவள் பாதங்களில் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்ததை இணையாக கூறுவர் வேத ஆராய்ச்சியாளர். கர்ப்பவதியான அந்த ஸ்திரீ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறும் பொழுது வேறொரு அடையாளம் வானத்தில் காணப்பட்டது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. இந்த வலு சர்ப்பத்தின் தலையிலிருந்த 7 தலைகளும் 7 சாம்ராஜ்யங்களை குறிக்கும். எகிப்து பேரரசு, அசிரிய பேரரசு, பாபிலோனிய பேரரசு, மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், கிரேக்க பேரரசு, ரோம பேரரசு, அதன் பின்பு அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி. வலு சர்ப்பத்தின் தலையில் இருக்கிறதான 10 கொம்புகளும் 10 கூட்டணி நாடுகளான யூரோப்பியன் யூனியனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் 10 கூட்டணி நாடுகள் யூரோப்பியன் யூனியன் முழுவதுமாய் சேர்ந்து அந்தி கிறிஸ்துக்கு எல்லா அதிகாரத்தையும் வழங்குவார்கள். இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படும். 7 முடிகள் என்பது 7 ராஜாக்களின் தலையில் உள்ள கிரீடம், அதாவது டயடம், அதற்கு சமானம். வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி அது ரட்சிப்பும் வல்லமையும் தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நமது சகோதரர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். எப்படி எனில் வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணி வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. ஜெயம் கொண்டது மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் வலு சர்ப்பத்தை ஜெயித்தார்கள். வலு சர்ப்பத்தின் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் 3ல் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் கீழே கீழே விழத் தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிறதான ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடன் அந்த பிள்ளையை பட்சித்து போடும்படி உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்னும் சாத்தான் என்னும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் கீழே தள்ளப்பட்டபடியால் வெகுண்டு எழுந்து சகல ஜாதிகளையும் இருப்புக்கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை இயேசு கிறிஸ்துவை அந்த ஸ்திரீ பெற்றபடியால் அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படி அந்த வலுசர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. அப்பொழுது தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் அந்த பிள்ளை எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு ஓடிப்போனால் அங்கே பெருங்கழுகின் 2 சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டு அவள் பத்திரமாக பறந்து சென்று வனாந்தரத்தில் தங்கியிருந்தாள். தேவனால் ஆயத்தம் பண்ணப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது. 1260 நாட்கள் வரைக்கும் 3.5 வருஷம் என கணக்கிடப்படுகிறது. இது உபத்திரவ காலத்தை குறிக்கும். அந்த ஸ்திரீ அங்கே அவள் போஷிக்கப்பட்டாள். வெளிப்படுத்தல் 12:15 அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. பூமியானது அந்த ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலுசர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான, அதாவது நம்மை குறிக்கிறது, மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. இன்று வரைக்கும் அது நம்மோடு கூட யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறது. ஸ்திரீயின் மேல் உள்ள கோபத்தினால் அவருடைய சந்ததியான நம்மோடு கூட இப்பொழுதும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆதலால் நாம் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் நமது சாட்சியின் வசனத்தினாலும் அந்த வலு சர்ப்பத்தை நாம் ஜெயிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெயம் நமக்கே. அல்லேலூயா.